தேவனாகிய கர்த்தர் பெற்றோர்கிட்ட பேசுறார். பெற்றோரால செய்ய முடியலன்னு தேவனாகிய கர்த்தர் என்ன செஞ்சார்? ஈசாக்கு கிட்ட பேசி பேசி பார்க்கிறார், ஈசாக்கால செய்ய முடியல. கடைசி வரைக்குமே ஈசாக்கு முடிஞ்சா என்னை தடுத்துக்குங்கிற மாதிரி, நான் ஆசீர்வதித்தால் ஏசாவை தான் ஆசீர்வதிப்பேன்னு எப்போ வரைக்கும் உட்காந்துருக்கார்? சாகர வரைக்கும் உட்காந்துருக்கார். ஆனா தேவனாகிய கர்த்தர் யாரை ஆசீர்வதிக்க வச்சார்? யாக்கோப. அந்த மாதிரி குழந்தைகள் தேவனாகிய கர்த்தரால குழந்தைகளிடத்துல பேச முடியுமா முடியாதா? அது என்ன உன்னால பண்ண முடியும்? எனக்கு தெரியாத அறிவா? எனக்கு நமக்கு தெரியாத அறிவு பிள்ளைகளுக்கு இருக்கும். நமக்கு தெரியாத ஞானம் பிள்ளைகளுக்கு இருக்கும். அது ஒரு வயசு குழந்தையோ ஐம்பது வயசு குழந்தையோ அங்கே கான்செப்ட் இல்லை. ஏன்னா அழைத்த ஒருத்தர் பார்த்துக்கங்க, ஆபிரகாம் அழைச்சு ஆபிரகாம் மாதிரியே அத்தனை வம்சமும் இருக்குன்னு தேவன் என்ன பண்ணல, உருவாக்கவே இல்லை. ஆபிரகாமுக்கு ஒரு வேலை, ஈசாக்குக்கு ஒரு வேலை, யாக்கோபுக்கு ஒரு வேலை, ஏசாக்கு ஒரு வேலை, ஒவ்வொருத்தரும் மாறுபடுறாங்க. அப்போ அது என்னங்கிறது, அதாவது தேவனை விட்டு வழி மாறுதா தேவனுக்குள்ளார இருக்குதான்னு நீங்க யோசிச்சு அந்த வழிகளில் நடத்த பிரியப்படலாமே ஒழிய, அவங்க சொன்னாங்கன்னா அதை எங்க கொண்டு போகணும், இது எப்படி முடியும் அப்படிங்கிறத சொல்லாம தேவ சமூகத்துல கொண்டு போறது நல்லது.
நீங்கள் இந்த மண்ணுலகில் வாழ தேவனாகிய கர்த்தரால் தாயின் கருவிலே உருவாக்கப்பட்டதின் நோக்கம் இன்னதென்று உங்களுக்கு தெரியுமா?